உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.
அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய மாநில 18வது மாநாடு நாளைய தினம் தொடங்குகிறது. அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் நாட்டில் தொடங்குவதற்கு முன்பு அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம் என்கிற மகத்தான அமைப்பு அனைத்து தேசபக்தர்களாலும் 1936ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 12இல் லக்னோவில் தொடங்கப்பட்டது. அதாவது நாடு விடுதலை பெறுவதற்கு முன்னதாக தொடங்கப்பட்ட ஒரு மாபெரும் அமைப்பு மாணவர் அமைப்பு. விடுதலை போராட்டத்தில் பொதுமக்கள் பங்கேற்பதோடு, தொழிலாளர்கள், விவசாயிகள் பங்கேற்பதோடு மாணவர்கள், இளைஞர்களும் பங்கேற்க வேண்டும் என்கிற முறையில் அப்பொழுதுதான் அது முழு வெற்றியை அடையும் என்கிற நல்ல நோக்கத்தோடு அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம் தொடங்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் 1959ஆம் ஆண்டு மே 3ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இதனுடைய முதல் அகில இந்திய தலைவராக PK Vasudeva Nair அவர்கள் தலைவராக பொறுப்பேற்று செயல்பட்டார். அவர்தான் பின்னர் கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சராகவும் செயல்பட்டார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் அந்த அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய மாநாடுகள் நாட்டில் அனைத்து மாநிலங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல மாநிலம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு மாநில 18வது மாநாடு தர்மபுரியில் நடக்க இருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய தொடக்கம் என்பது நாளைய தினம் ஒரு மாபெரும் பேரணி பொதுக்கூட்டத்தோடு தொடங்க இருக்கிறது. நாளைய தினம் என்று குறிப்பிட்டதற்கு காரணம், நாளைக்கு குடியரசு தினம் என்பது மிக முக்கியமான நாளாகும். ஜனவரி 26 குடியரசு தினம் என்பது ஏதோ பஞ்சாங்கம் பார்த்து வைக்கப்பட்ட நாள் அல்ல அந்த நாள். அதற்கு மாறாக 1930 முதல் 1947 வரை ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நாடு பரிபூர்ண சுதந்திரம் விடுதலை பெற வேண்டும் என்கிற போராட்டத்தை 1930 முதல் தொடர்ச்சியாக நடத்தி வந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் 1950 ஜனவரி 26 குடியரசு தினம், அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை நாடு ஏற்றுக்கொண்ட ஒப்புக்கொண்ட நாளாக அறிவிக்கப்பட்டு அதில் இருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி குடியரசு தினமாக நாடு கொண்டாடி வருகிறது. இந்த குடியரசு தினத்தை இளைஞர்கள் தேர்வு செய்வதற்கு காரணம், இன்றைய சூழலில் இன்றைக்கு ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி என்கிற அரசியல் கட்சி ஒரு தனித்த அமைப்பல்ல. அது தனித்து சுதந்திரமாக எந்த முடிவையும் நிறைவேற்ற முடியாது, எடுக்க முடியாது. கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் சரி, அல்லது ஆளுங்கட்சி என்கிற முறையில் பிரதமர் என்று சொன்னாலும் சரி, அல்லது மற்ற அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் முடிவு செய்கிற அமைப்பு RSS என்கிற அமைப்பு. RSS அமைப்பில் பல்வேறு பிரிவுகள் இருக்கிறது. இந்து மகாசபை போன்ற பல்வேறு பிரிவுகளை வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பல்வேறு பிரிவுகளில் தொழிற்சங்க பிரிவு இருக்கிறது, மாணவர் பிரிவு வைத்திருக்கிறார்கள், விவசாயிகள் பிரிவு என்று வைத்திருக்கிறார்கள், பெண்களுக்கு என்று தனி அமைப்பு வைத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு அமைப்புகளை வைத்திருக்கிறார்கள். அத்தகைய பிரிவுகளில் அரசியல் பிரிவாக ஏற்கனவே ஜனசங்கம் செயல்பட்டது. அது பின்னர் கலைக்கப்பட்டு பாரதிய ஜனதா கட்சி என்கிற பெயரோடு இது செயல்பட்டு கொண்டு வருகிறது. அப்ப RSS அரசியல் பிரிவாக செயல்படக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து மூன்றாவது முறையாகவும் தொடர்ந்து அது அதிகாரத்திற்கு வந்திருக்கிறது. பிரதமர் பொறுப்பேற்கிற பொழுது அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தொட்டு வணங்குவார். பொது நிகழ்ச்சிகளில் பேசுகிற பொழுது நாட்டை அரசியலமைப்பு சட்டம்தான் வழி நடத்துகிறது என்று கம்பீரமாக சொல்வார். ஆனால் நடைமுறையில் அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பான முறையில் <clears throat> ஒன்றிய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்திற்கு மாறாக புறம்பாக அவர்கள் வேறொன்றை முன்வைக்கிறார்கள். மனு தர்ம ஆட்சியை நாட்டில் நிலைநாட்ட வேண்டும் என்கிற முயற்சி தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுகிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் தேசிய கல்விக் கொள்கை, ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் ஒரே குடும்ப அட்டை என்று எல்லாம் ஒன்று ஒன்று என்று சொல்லி வருகிறார்கள். ஒரே மொழி, ஒரே மதம் என்று தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார்கள். கடைசியாக அவர்கள் சொல்ல போவது ஒரே கட்சி, அந்த ஒரே கட்சியினுடைய ஆட்சி. ஆக ஒரு சர்வதிகார எல்லைக்கு நாடு சென்று கொண்டு இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆகவே அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கு இந்த குடியரசு தினத்தை மிக முக்கியமாக பயன்படுத்த வேண்டும் என்கிற முறையில்தான் நாளைக்கு இந்த மாநாடு ஒரு பெரிய பேரணியாக, பெரும் பேரணியாக தொடங்குகிறது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அரசியல் கட்சிகள் அனைத்தும் புறக்கணித்திருக்கின்றன. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள கட்சிகள், அரசியலமைப்பு சட்டம் காக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிற கட்சிகள், மாநில உரிமைகள் காக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிற கட்சிகள், மதச்சார்பின்மை என்கிற அந்த மகத்தான கொள்கை காக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற கட்சிகள், இந்த கட்சிகள் எல்லாம் புறக்கணித்து இருக்கின்றன. எங்களுக்கு அழைப்பு வந்திருக்குது, நான் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு புறக்கணிச்சுட்டோம். அவர் அழைப்பு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். நீங்க யாரோ ரெண்டு கட்சியை சொன்னீங்க, அழைப்பு கொடுக்கலாம். அது என்ன அப்படின்னா, அவர் ஏன் அழைப்பு கொடுக்குறாருன்னு அவருக்கும் தெரியும். அந்த அழைப்பை ஏற்று அவர் பங்கு பெறுவார்கள். ஏன் பங்கு பெறுறங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அந்த ரகசியங்கள் நமக்கு தெரியாது, அந்த ரெண்டு பேருக்கும் தெரியும், ஆளுநருக்கும் தெரியும், அந்த சம்பந்தப்பட்ட கட்சிகளுக்கும் தெரியும். ரொம்ப சுருக்கமா சொல்ற, மதம் ஓடத்தில் ஏறிய மாந்தர்களே பலி பீடத்தில் சாய்ந்தீர்களே என்று புரட்சி கவிஞன் பாரதிதாசன் சொன்னார். அதுதான் பொருந்தும் நினைக்கிறேன்.
சரிங்களா ஐயா?
சரியா கவனிக்கலன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் அதற்கான போராட்டம் நடந்தது. எங்கள் கட்சி உள்பட எல்லா அரசியல் கட்சிகளும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்தது. 24 மணி நேரத்தில் சம்பந்தப்பட்டவர் கைது செய்யப்பட்டார். அந்த நிலைமை கேரளத்துல மேற்கு வங்கத்தில் நடக்கல. அதனாலதான் அந்த போராட்டம் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நடந்தது.
இல்ல.
அவர் தான் அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றத்தினுடைய பொதுச் செயலாளர். இவர் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய தலைவர். அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றமும் அனைத்து இந்திய இளைஞர் மன்றமும் சம்பவம் நடந்த உடனேயே ஆர்ப்பாட்டம் நடத்தியது, கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது.
இல்ல,
வரேன். நான் இந்த பிரச்சனை பேட்டி கொடுக்குறேன், நீங்க போடலைன்னா அதுக்கு நானா பொறுப்பு?
கூட்டம் இல்ல,
தர்மபுரியில இல்லைங்க, சென்னையில் நடைபெற்றது. சென்னையில அந்த பல்கலைக்கழகத்துக்கு முன்னாலேயே போராட்டத்தை அனைத்து இந்திய இளைஞர் எங்க அமைப்பை சேர்ந்த அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம், இளைஞர் பெருமன்றம் இரண்டும் சேர்ந்து இணைத்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சென்னையில பண்ணீங்க, தமிழ்நாட்டை போல அனைத்து மாவட்டங்களும்
உடனடியாக ஏங்க 24 மணி நேரத்துல கைது பண்ணிட்டாங்க, அப்புறம் ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்றீங்க? வேற என்ன பண்ணணுமா?
ஆர்ப்பாட்டம்
இல்ல இல்ல, சிலருக்கு என்ன நோக்கம் இருக்கு அப்படின்னா, திமுக ஏதாச்சும் கழகம் பண்ணிட்டே இருக்குன்னு விரும்புறாங்க. அந்த கழகத்தை நாங்கள் பண்ண முடியாது. அதை நீங்கள் எங்க இடத்துல எதிர்பார்க்கவும் கூடாது. அது நேர்மையும் அல்ல. அண்ணா பல்கலை நடைபெற்ற அந்த சம்பவத்தை கண்டித்து உடனடியாக போராட்டம் நடைபெற்றது. கட்சி அறிக்கை கொடுத்தது, கண்டன அறிக்கை கொடுத்தது. 24 மணி நேரத்தில் சம்பந்தப்பட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவ்வளவுதான். ஒன்றிய அரசு, மாநில அரசு, ரெண்டு அரசாங்கமும் வேலையின்மை பிரச்சனையை தீர்த்திடவே முடியாது. குறைப்பதற்கு காலி இடங்கள் நேரம் இருக்குது. மாநில அரசிலும் இருக்குது, ஒன்றிய அரசாங்கத்திலும் இருக்குது. அவைகள் அனைத்தும் நிரப்பப்பட வேண்டும். அதே போல நீங்கள் குறிப்பிட்டதை போல இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் இருந்தாலும் மாநில அரசாங்கம் வந்து என்ன கொள்கையை பின்பற்றான்னு சொன்னால் யாரையும் நிரந்தரமா நியமனம் பண்றதே கிடையாது. அதற்கு மாறாக எல்லாம் தற்காலிக பணியால் தான் நியமனம் செய்யப்படுகிறார்கள். இப்படி 7 வருஷம், 8 வருஷம், 10 வருஷமாவே தற்காலிக பணியாக தொடர்ந்து பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்பதும் இந்த மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்படும். பழைய ஓய்வு திட்டத்தை கண்டிப்பாக அமுல்படுத்த வேண்டும். ஒன்றிய அரசாங்கமும் அமல்படுத்த வேண்டும், மாநில அரசாங்கமும் அமல்படுத்த வேண்டும். ஒன்றிய அரசாங்கம், குறிப்பாக பிரதமருடைய பொருளாதார ஆலோசகர், பழைய ஓய்வு திட்டத்தை மாநில அரசுகள் அமல்படுத்தக்கூடாது என்று திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார். அந்த கருத்து ஏற்புடைய கருத்தல்ல. பழைய ஓய்வு திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும். மத ஓடத்தில் ஏறிய மாந்தரே பலி பீடத்தில் சாய்ந்து விட்டீரே. அவர் எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர்ந்துட்டாரு. அங்க போய் சேர்ந்த பிறகு பெரியாரை திட்டினாதான் அங்க பொழப்பு நடக்கலன்னா பொழப்பு நடக்காது. பெரியாரை சீமான் அல்ல, யாராக இருந்தாலும் சரி, பெரியார் உயிரோடு இருக்கிற பொழுதே அவர் பொதுக்கூட்டத்துல பேசிட்டு ஆட்டோ ரிக்ஷாவில், அப்ப ஆட்டோ கிடையாது, கார் வசதியெல்லாம் கிடையாது, ரிக்ஷால வர்ற பொழுது செருப்படுத்து வீசினான். ஒரு செருப்பு ரிக்ஷாவில் விழுந்துருச்சு, ஒரு செருப்பு எங்க இருந்தே தெரியல. அது ரிக்ஷாவில போன பெரிய தந்தை பெரியாரு ரிக்ஷாக்கார்ட்ட சொல்லி ரிக்ஷாவை திருப்பியான்னாரு. கடலூர்ல தான், வேற எங்கேயும் இல்லை. திருப்பியானார். எங்கன்னா செருப்பு வீசினார் பாரு, அந்த இடத்துக்கு போனாரு. ஏன்னாரு, போ அங்க ஒரு செருப்பு பாக்கி கிடக்கும், ஒண்ணு நம்ம வண்டியில கிடக்குது, இன்னொரு இடத்த யாருக்காச்சும் அதை கொடுக்கலாம், ஒரு ஜோடியா கொடுக்கலாம் என்று அவர் உயிரோடு இருக்கிற காலத்திலேயே சொல்லடி கல்லடி செருப்படி அத்தனையும் தாங்கி தான் தமிழ்நாட்டுல சாகுற வரையில் மூத்திர பைய சுமந்துகிட்டு தமிழ்நாட்டு மக்களிடத்துல விழிப்புணர்ச்சி ஏற்பட வேண்டும் என்கிற மிக உயரிய நோக்கத்தோடு அவர் பாடுபட்டார். விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டாரு. அவர் தென்னை மரத்தை வெட்டினதை பத்தி கொச்சப்படுத்தி இன்னைக்கு சில பேர் பேசிட்டு இருக்காரு. நீங்க சொன்ன நபர் பேசிட்டு இருக்காரு. காந்தி கள்ளுக்கடை கூடாதுன்னாரு. காந்தி நாட்டுல கள்ளுக்கடையே கூடாதுன்னாரு. கள்ளுக்கடை மறியல் நடைபெற்றது. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டி எல்லாம் அந்த போராட்டத்துல பங்கெடுத்துக்கிட்டாங்க. பெரியார் இப்ப காங்கிரஸ் இயக்கத்துல இருந்தாரு. அவர் என்ன பண்ணாரு? மரம் இருந்தாதானடா கல் இறக்குவ, நான் வச்சிருக்கிற ஆயிரக்கணக்கான தென்னை மரத்தை வந்து வெட்டி சாய்ச்சாரு. அதையே கூட இன்றைக்கு கொச்சப்படுத்தி எல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல சுயமாக சிந்திக்கணும். அவர் எந்த பொதுக்கூட்டத்திலையும் நன்றாக கவனித்தவர்களுக்கு தெரியும். நான் பல கூட்டங்கள்ட்ட கேட்டவங்கிற முறையில சொல்றேன். அவர் நிறைய பொதுக்கூட்டத்துல 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசுவாரு. பேசிட்டு அவர் கடைசியா என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் பேசிட்டேன், நீங்க எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க, நான் சொன்னதையெல்லாம் நீங்க ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது, கட்டாயம் கிடையாதுன்னு கட்டாயப்படுத்தல. சுயமாக நீங்க பகுத்தறிவோடு சிந்தித்து பாருங்க, நான் சொன்னது சரியா இருந்தா ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லைன்னா நிராகரிச்சுட்டு போங்கன்னு.
உயிரோடு இருக்கிற பொழுது ஒவ்வொரு கூட்டத்திலும் சொன்னார், நான் சொன்னது சரி என்றால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் நிராகரித்து விடுங்கள். நான் சீமானை கேட்கிறேன், உனக்கு சரின்னு படலையா? ஏற்கனவே புகழ்ந்து புகழ்ந்து பேசின எல்லா கூட்டத்திலையும் பெரியாரை தந்த ஆசிரியர் வீரமணியை காட்டிலும் திமுக காட்டிலும் எங்களை காட்டிலும் ஆக உச்சத்தில் புகழ்ந்து பேசியவர் சீமான். இன்னைக்கு நேர் தலைகீழா பேசுறாரு. ஏன் பேசுறாரு? எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர்ந்துட்டாரு. சேர்ந்த இடத்திற்கு ஏற்பதான் பேச முடியும், அதனால பேசுறாரு. இவர் பேசுறதுனால பெரியார் தாழ்ந்திட மாட்டாரு. பெரியார் நேற்றும் தேவைப்பட்டார், இன்றைக்கும் தேவைப்படுகிறார். இது குறித்த தீர்மானம் நாளைக்கு பொது மாநாட்டிலே நிறைவேற்றப்படும்.